ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Thoothukudi மாவட்டத்தில் நடைபெற்று வரும் நெடுஞ்சாலை பணிகளை அந்த துறை அமைச்சர் E V Velu மற்றும் சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். விவிடி சந்திப்பில் நடந்து வரும் மேம்பால பணிகளையும் தூத்துக்குடி மூன்றாம் ரயில்வே கேட் பாலத்திற்கு கீழ் நடந்து வரும் சர்வீஸ் ரோடு அமைக்கும் பணியையும் சென்ற ஆண்டு மழையால் பெருமளவில் பாதிக்கப்பட்ட மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தில் நடந்து வரும் மூன்று பாலத்திற்கான பணியையும் ஆய்வு செய்து கேட்டறிந்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், தூத்துக்குடி மாவட்டம் மழையால் கடுமையாக பாதிப்புக்குள்ளாகி இருப்பதாகவும் அதை சரி செய்ய மேற்கொள்ளப்பட்ட நூற்றி அறுபத்தி மூன்று பணி திட்டங்களில் முப்பத்தி ஏழு மட்டுமே முடிந்துள்ளதாகவும் மீதமுள்ள பணிகள் கூடிய விரைவில் முடிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். கடந்த ஆட்சியில் சாலைகள் அமைக்க டெண்டர் விடப்பட்டது, ஆனால் எந்தவிதமான பணியும் மேற்கொள்ளப்படவில்லை என்ற அவர், திமுக ஆட்சியில் சாலைகள் அமைக்கும் பணி நிலம் கையகப்படுத்தப்பட்ட பிறகே ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவித்தார். தூத்துக்குடி திருநெல்வேலி நான்கு வழிச்சாலையில் அந்தோணியாபுரம் அருகே கடந்த ஆண்டு பெய்த மழையால் கடுமையான சேதம் அடைந்திருப்பதால் அங்கு விபத்துகள் ஏற்படுவதாக சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுக்கு அந்த சாலை தேசிய நெடுஞ்சாலைத்துறை கட்டுப்பாட்டில் இருப்பதால் அதை சீரமைப்பதற்கான கோரிக்கை மாவட்ட ஆட்சியர் மூலம் தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளது என கூறினார். மேலும் முதல்வர் மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் திருச்செந்தூர் முதல் தூத்துக்குடி வரை உள்ள நான்கு வழிச்சாலையில் புதிய சாலை அமைப்பதற்கான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.